என்னுடைய உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இது நம்ம கன்னிகா டெக்ஸ் கோவில்பட்டி. இன்றைக்கான கலெக்ஷனில் சூப்பரான nighty collection நாங்கள் பார்க்க போகிறோம். அதுவும் ஸ்டோன் ஒர்க்கில் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோவும் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவில் சூப்பரான சூப்பரான கலெக்ஷன் தான், சிம்பிளான கலெக்ஷன் தான். வீடியோ சிம்பிளாக முடிச்சிருவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கலெக்ஷனை பார்ப்போம். பாருங்கள், சூப்பரான மாடலில் வந்துருங்க. என்னோடய சகோதரிகளுக்காக சூப்பரான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். Stone Work பாருங்கள், சூப்பரான சிரோஸ்கி stone Work வேறு லெவலில் கொடுத்துருப்பாங்க. நைட்டியே எப்படி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள் நம்மளோட சகோதரிகளுக்கு. இந்த ஒரு மாடலை மட்டும் ஏதோ தப்பி தவறி சைடில் பிரிண்ட் வந்திருக்குங்க. இது யாருக்கு கொடுத்து வச்சிருக்குன்னு தெரில. சூப்பரான அட்ஜஸ்ட்மெண்ட்டு நாட்டோடயே வந்துடும். நீங்கள் பிடிச்சடிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. நாட்டை கட்டினாலே போதுமானதாக இருக்கும். வேறு லெவல் குவாலிட்டியில் வந்துருங்க. லென்த்து சைஸு காம்ப்ரமைஸே கிடையாதுங்க, வேறு லெவலில் இருக்கும். குவாலிட்டி அதுக்கு மேலே நம்ம கன்னிகா டெக்ஸ் கேரண்டியோட கொடுத்துட்றோம். சூப்பரான மெட்டீரியல் வேறு லெவலில் இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்டோன் ஒர்க்கும் பாருங்கள், நீட்டாக கொடுத்துருப்பாங்க. வித் சிப்போட வந்துடும். எக்ஸல் தான், XXL வரைக்கும் தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். சைஸு பிராண்டட் சைஸு பக்காவாக வந்துடும். ஸ்டிச்சிங்கு கிளாத்து குவாலிட்டியாக இருக்குங்க, நம்பி வாங்கலாம். அடுத்த கலர் பார்ப்போமா? அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பரான பாட்டில் க்ரீன் கலரில் வந்துடும். நல்ல டார்க்கு க்ரீனு, வேறு லெவல் குவாலிட்டி இருக்கும். ஸ்டோன் ஒர்க்குமே பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் பிரிண்ட்டு, அப்படியே சூப்பராக ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. நீட்டாக இருக்குங்க. இது ஃபுல்லாகவே கம்ப்யூட்டர் டிசைனில் நீட்டாக ஒட்டியிருப்பாங்க. உங்களுக்கு நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிங்கன்னா பக்காவாக இருக்குங்க. மிஷினில் மட்டும் வாஷ் பண்ணிடாதீங்க, ஏன்னா ஸ்டோன் இருக்கிறதுனால. மெட்டீரியல் வேறு லெவல் குவாலிட்டி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணி பாருங்கள். உண்மைக்குமே சூப்பரான ஸ்டோன் ஒர்க்கில் நீட்டாக கொடுத்துருக்கோங்க. இந்த மாதிரி விரும்புகிறவங்க டக்கு டக்குன்னு வாங்கிக்கோங்க. இது ரெண்டாவது கலர் காமிச்சிருக்கேன். இது வந்து சைடில் பிரிண்ட் இல்லாமல் ப்ளைனாக தான் இருக்கும். நல்லா டீசன்ட் லுக்கில் இருக்குங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லாமே எக்ஸல் சைஸ் தான். அடுத்த கலர் பார்ப்போம். அடுத்த கலர் வெரைட்டி பாருங்கள், சூப்பரான பிங்க்கில் வந்துடும். பாருங்கள், இதுவுமே சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். பிரிண்ட்டு பாருங்கள், டிசைனை சூப்பரான Stone Work, வேறு லெவல் கலரில் சூப்பரான ஒயிட் கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பராக வந்துடும். இது மூணாவது கலரு. மெட்டீரியல் எல்லாமே செம குவாலிட்டியாக இருக்குங்க. ஸ்டிச்சிங்கும் பக்காவாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் கலெக்ஷன் பார்ப்போம். அடுத்த கலர் கலெக்ஷன் பாருங்கள், சூப்பரான my blue கலரில் பக்காவாக இருக்குங்க. My blue கலருக்கும் ஸ்டோன் ஒர்க்குக்கும் வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், சூப்பரான வியூவில் இருக்கும் பாருங்கள். ஸ்டோன் எல்லாமே ஒர்க்கெலாம் வேறு லெவலில் இருக்குங்க. இது நாலாவது கலர் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது எக்ஸல் சைஸில் ஜிப் மாடலு, வேறு லெவல் குவாலிட்டியில் சூப்பராக வந்துருங்க.
குவாலிட்டிக்கு நம்ம கன்னிகா டெக்ஸ் கேரண்டி. இதை மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் நம்ம சகோதரிகளுக்காக அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருப்போம். இதோட ரேட்டு சொல்ல மறந்துட்டேன். வெறும் 360 ரூபா மட்டும்தாங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இந்த குவாலிட்டி, இந்த மெட்டீரியல், இந்த ரேட்டுக்கு நம்மளால் மட்டும்தாங்க கொடுக்க முடியும். மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான குவாலிட்டி, டக்கு டக்குன்னு வாங்கிக்கோங்க. நாலே கலர் தான். அடுத்த கலெக்ஷனில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. உங்களுக்கு தேவையில்லைனாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் யாருக்குனாலும் யூஸ் ஆகுங்க. அதுக்காக தான் சொல்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. பாய்.